என்ன இந்த பக்கம்?
சாமி கும்பிட வந்தா பிரசாதம் வாங்கிக்கிறது.
என்னையா இப்படி நக்கல் பண்ற?
ஏனே வந்திருக்கிறது பையனுக்கு முடி வெட்டுறதுக்கு, இப்படி கேட்டா என்னது சொல்ல?
ஐயோ ஐயோ, நீங்க சாமி கும்பிட வந்தீங்க, நாங்க ரேஷன் கடையில ஜாமான் வாங்க வந்தோம்.
நீங்க எங்க இந்த பக்கம்?
வாங்க ரேஷன் பருப்பு வாங்கிட்டு போலாம்.
ரைட்டு, ஒரு முடிவோட வந்திருக்கீங்க.
முடிவோட வரல, இவனோட முடியோட வந்திருக்கோம்.
போதும்னே போதும். ஏதோ வந்தப்ப கொஞ்சம் ஏதோ காமெடியா பண்ணுவோம்னு சொல்லி அப்படி படிப்புட்டேன், அதுக்கோசரம் இப்படி பம்ப் அடிக்கிறீங்களே.
கொடுத்தா திருப்பி கொடுக்கணும் இல்ல.
சரி சரி சரி. பையனுக்கு இப்ப எப்படி இருக்கு?
பரவாயில்லையா, ஏதோ கடவுள் புண்ணியத்துல ஒண்ணும் ஆகல, மருந்து போட்டுக்கிட்டு இருக்கு, நல்லா ஆயிடும்னு இருக்காங்க.
சரி சரி. எங்க வீட்லயும் ஒரே இடம் பட்டாசு வாங்கி கொடு பட்டாசு வாங்கி கொடுன்னு என்ன பண்றது இந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு.
இது வேற, நம்ம ஊர்லயே வேற பட்டாசு கடை இந்த வருஷம் போட்டாங்களா, அதனால பட்டாசு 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 நச்ச அரிச்சு போட்டான். இந்த அடிப்படம் தான் பட்டாசை பத்தி வாயே திறக்காம இருக்கான்.
இவர் யாரு புதுசா இருக்கு?
இதுவா, இதான் என் ஒய்ஃபோட அத்தை பையன்.
ஓ சரி சரி சரி.
காடு மாதிரி முடிய வளர்த்து வச்சிருக்கான். அதான் சரி மொத்தமா மொட்டை அடிச்சு விடுவோன்னு கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அண்ணன்
அட மொட்டை அடிக்கிறது இல்லையா, முடி வெட்டிட்டு போலான்னு வந்தோன்னு.
உம் இவரோட முடியல பத்து பேரை குடும்பம் நடத்தலாம் போல இருக்கே, அவ்வளோ காடா இருக்குது. ஏன் பல வருஷமா வெட்டவே இல்லையா?
அடா அதை ஏன் கேக்குறீங்க?
என்ன போதுனே, வந்தவங்க கிட்ட எல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்தாதனே.
சரி சரி, கம்முன்னு இருக்கேன் கம்முன்னு இருக்கேன்.
என்னப்பா? யாருப்பா? எப்பா எங்க எங்க வீட்டு பிள்ளைய இடிச்சீங்களா நீங்க வண்டியில? என்னையா என்ன ஆச்சு? நம்ம புள்ள பூமாரியை இடிச்சது யாரு? இந்த பையன் தான்.
என்னப்பா என்ன சொல்றீங்க?
என்னங்க கொஞ்சமா பார்த்து ஓட்டிட்டு போக மாட்டீங்க? புள்ள மேல இடிச்சு ஏதோ ஒண்ணு கிடக்க நாய் போயிருந்தா என்ன பண்றது? அம்மா என்ன, நான் ஒண்ணும் வேணும்னு பண்ணலனே, தெரியாம தானே பட்டுச்சு. எப்படிங்க தெரியாம படுவோம்? ரோட்ல போகும்போது கவனம் ரோட்டு மேல இருக்கணும். எதையோ நினைச்சுக்கிட்டு எதையோ குடிச்சுக்கிட்டு போனேன் அப்புறம் இப்படிதான் இருக்கும். அண்ணே அண்ணே நீங்க நினைக்கிற மாதிரி குடிக்கலாம் ஒண்ணும் இல்லண்ணே.
என்னடா இந்த வீட்டு பொண்ணதை இடிச்சியா?
அண்ணே அதுக்கு தான் நான் உங்ககிட்ட ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன், மன்னிப்பு கேட்டேன், எல்லாமே பண்ணேன். அந்த பொண்ணு தான் எதுவும் வேண்டான்னுச்சு, அதான் நான் வந்துட்டேன். எப்பா இடிச்சிட்டு மன்னிப்பு கேட்டா எல்லாம் சரியா போயிருமா? கல்யாணம் ஆகாத புள்ள நீ கீதி வண்டியை விட்டு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்துச்சுன்னா எங்க புள்ளைக்கு வாழ்க்கை என்ன போயிருக்கும் தெரியுமா?
சரிப்பா சரிப்பா, ஏதோ தெரியாம நடந்து போச்சு, ஆஹ் மன்னிச்சிருங்க.
சாமி அதான் ஒன்னும் இல்லையா, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டேன்ல, ஒன்னும் இல்ல. இது பெரிய பிரச்சனை ஒன்னும் பண்ண வேணாம் விடு. என்ன பெரிய பிரச்சனை பண்ண வேணாம்? மூஞ்சி முழுக்க இப்படி முடிய வளர்த்துக்கிட்டு இருந்தா கண்ணு எப்படி தெரியும்? எப்பா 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 பொழுது இறங்கி போச்சியா, இப்படி சண்டையா போட்டுக்காதீங்கய்யா, அப்புறம் சாதிசனம் எல்லாம் கூடி போயிரும். கம்முன்னு இருங்கய்யா கம்முன்னு இருங்கய்யா. பொறுமையா இரு சரியா, கோவப்படாத. என்னப்பா பொறுமையா இருக்கிறது?
ஏதோ தெரியாம நடந்துருச்சு, தெரிஞ்சு யாரும் பண்றது இல்ல. புரிஞ்சுக்கப்பா சாமி.
ஏதோ உங்களுக்காக விடுறேனே, இதுவே வேற ஒருத்தனா இருந்திருந்தா இன்னைக்கு கையும் காலம் மூச்சு விட்டுருப்பேன். ஐயோ என்னடா இது, அந்த பொண்ணை விட்டாலும் இவங்க நம்மள விட மாட்டாங்க போல இருக்கே. இன்னொரு தடவை எந்த புள்ள மேல வண்டியை ஏத்துனீங்க அப்படின்னு தெரிஞ்சது அப்புறம் என்ன நடக்குன்னு தெரியாது. சரி விடுங்கய்யா விடுங்கய்யா. முடிய வெட்டிட்டீங்களானே? ஆ வெட்டியாச்சுப்பா. காசு எவ்வளோன்னு சொல்லுங்க. இல்லையா நான் கொடுத்துட்றேன். என் மாப்பிள்ளைக்கு எனக்கு கொடுக்க தெரியும், நீ வாய் வச்சிருக்க நேரம் கம்முனு இரு. பா இவங்கிட்ட பேச முடியாது. நூறு ரூபாப்பா. ஆ சரி சரி.
ஏன் சாமியை கோவப்பட வேணாம்னு சொல்லு, எதுவும் தெரிஞ்சு நடக்கல.
தெரியும்ண்ணே, உங்களுக்கே தெரியும்ல, அவன் கொஞ்சம் கோவக்காரன். ம் அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, தெரியாம தானே நடந்துருச்சு. சரி சரி விடுங்க. Lailu baby, Lailu baby, Lailu Lailu. அரசி ஷோ போங்கிட்டு என்ன நாயின்னு தெரியல, வீட்டுக்கிட்ட வந்து ஊழ விட்டுக்கிட்டு வந்தேன்னு வைய உருட்டு கட்டையில பொழந்து போடுவேன் பாத்துக்க. லைலு பேபி, நீ என்ன மறந்துட்ட அப்படிதானே?
நான் உன்னை மறக்கிறத போ அசோக், உன்னை என்னால மறக்கவே முடியல அசோக். நம்மளுடைய பழைய நினைவுகள்லாம் ஒவ்வொன்றா மலர ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது அம்பட்டு வேதனையா இருக்கு. என் அப்பன் அந்த பஞ்சு மிட்டாய் மண்டைய நம்ம வாழ்க்கையில குண்டு விளையாண்டுட்டான்.
உங்க அப்பன் தான் என் வாழ்க்கையிலையும் கொண்டு விளையாண்டுட்டான். அன்னைக்கு எப்படி திரும்ப கட்டி தொங்க போட்டிருந்தான்.
அதை வச்சுதான் என்னை கல்யாணமே பண்ண வச்சான். இல்லைன்னா நான் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன்.
எப்படி இருக்க நீ?
உன்னை என்னால மறக்கவே முடியல அசோக். இதுக்கப்புறமே என்னால அவன் கூட வாழ முடியாது. அவனுக்கு என்ன விட அவன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்றாலே அந்த பூமணி தான் முக்கியம். அவனையும் சரி, எங்க அப்பா எங்க பஞ்சு முட்டை மண்டைய, எங்க ஆத்தா அந்த விக்குக்காரி, மூணு பேர் முகத்துல கரிய பூசணும். அதுவும் இல்லாம நேத்து அந்த அந்த அமுதா என்னை எப்படி திட்டினா தெரியுமா?
அமுதாவா? எந்த அமுதா?
அதான் அந்த அரவிந்தோட ஆத்தாக்காரி.
என்ன தைரியம் இருக்கும் உன்னை திட்டுறதுக்கு? நீ சும்மாவா விட்ட? அந்த நிமிஷமே நீ எனக்கு போன் பண்ணியிருந்தா நான் உள்ள வந்து புது ஒரு வழி ஆக்கியிருப்பேன்ல.
எல்லார் முகத்திலும் கரிய பூசி ஆகணும். இவ்வளோ நாள் வரைக்கும் நான் நினைச்சது வேற, ஆனா இந்த நிமிஷம் இந்த நொடி நான் நினைக்கிறது வேற. நம்ம அவங்க முகத்துல எல்லாம் கரிய பூசணும், கரிய பூசணும்.
சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா எப்படி பூச போறோம்?
என்ன சொல்ற? உனக்கு சம்மதமா?
எல்லாமே சம்மதம்தான். ஆனா நீ வரும்போது தனியா மட்டும் வரக்கூடாது. உங்க அப்பா உனக்குன்னு போட்ட எல்லா நகை நட்டுன்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துரு. அப்பதான் அவங்க காலத்துக்கும் கஷ்டப்படுவாங்க. நம்மளை பகைச்சுக்கிட்டா என்ன ஆகும்னு அவங்களும் தெரிஞ்சுக்கணும்ல.
சரி.
உனக்காக நான் அந்த எல்லை கோயில்ல காத்துக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் வந்து சேரு.
சரி சரி.
ஐயோ அம்மா, இந்நேரத்துக்கு நீ சமைச்சிருந்தா கூட சாப்பிட்டுருக்கலாமா. இந்த அப்பா என்னம்மா பண்ணுது? அப்பா அந்த அடுப்படிக்கு போன மனுஷன் இன்ன வரைக்கும் சமைச்சு முடிச்சு வரல.
டேய், உனக்கு மட்டுமாடா பசிக்குது? எனக்குமே பசி கண்ணை கட்டுதுடா. இந்நேரத்துக்கு நான் சமைச்சிருந்தேன்னா மூணு வாட்டி சாப்பிட்டுட்டு தூக்கமே போட்டு எந்திரிச்சிருப்பேன். இப்படி உக்காந்துட்டா இருப்பேன்.
ஏம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவர் இன்னைக்கு வர மாதிரி தெரியல. நான் போயிட்டு உனக்கும் எனக்கும் போய் ரைஸ் ஏதாவது வாங்கிட்டு வரேன், சாப்பிட்டுட்டு படுத்துருவோம். அவர் பொறுமையா ஆக்கி நாளைக்கு சாப்பிடட்டும்.
அதான்டா சரி. எனக்கு இட்லி வாங்கிக்க, உனக்கு ஏதாவது வாங்கிக்க.
தனி தண்ணிச்சோறு நெய்மானுக்கு கத்திரிக்கா, நான் வச்ச மீன் குழம்பு மூக்க தொலைக்குதடி, சாப்பிட சாப்பிட தொண்டை கூலியில அமுதமா இறங்குமடி.
அமிர்தமா இறங்குதா? வாயில நல்லா வருது. எத்தனை மணிக்கு அடுப்பங்கரைக்கு போன, இப்ப எத்தனை மணிக்கு வார?
இங்க பாரு, உன்ன மாதிரி மிக்சியில போட்டு அரைச்சு எடுக்கிறதுன ஒரு நிமிஷத்துல முடிச்சிட்டு வந்துருவேன். ஆனா அம்மிக்கல்ல போட்டு அரைச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஐயோ, நாங்களாம் அரைச்சு வச்சது இல்ல பாரு.
ஆமா ஆமா, மீன் குழம்புன்ற பேத்துல ஒரு நாள் புளி அள்ளி ஊத்து, இல்லையா ஒரு நாள் தேங்காயை அதிகமா ஊத்து, இப்படி என்னைக்காவது ஒரு நாள் எதையாவது ஒரு அதிகமா போட்டுதான் பழக்கமே தவிர எதையும் சரியா போட்டு பழக்கவே கிடையாது. இன்னைக்கு நான் வச்சுட்டு வந்திருக்க குழம்ப தின்னு பாரு, அதுக்கப்புறமாவது மீன் குழம்பு எப்படி வச்சுக்கணும்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி வை.
கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு காலையில எட்டு மணிக்கு அடுப்பங்கரைக்கு போய் நைட்டு எட்டு மணிக்கு வந்து செஞ்சு தாரேன்.
ஐயய்யோ, உங்க ரெண்டு பேர் பஞ்சாயத்து அப்புறமேட்டுக்கு வச்சுக்கோங்க, எனக்கு சோத்த கொடுங்க, பசிக்குது. ஏ குந்தா, நீ இங்கிட்டு நவுறு நவுருன்னு நவுரு. டேய் மாமனே, ஆ காட்டுற மாமனே, இன்னைக்கு அப்பன் கையால சாப்பிடுற.
யோ, முத முதல்ல ஊட்டுறேன்னு என் பையனை ஏதாவது பண்ணிவிடாதய்யா. நானே ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு ஒன்னே ஒண்ணு பெத்து வச்சிருக்கேன்.
ஏறு, உனக்கெல்லாம் வாயிலன்னு வச்சுக்கவே நாய் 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 தூக்கிட்டு போயிடும். இந்தாயா சாப்பிடு.
டேய் என்னடாப்பா எதுவும் சொல்லாம அமைதியா இருக்க? நல்லா இருக்க நல்லா இல்லையா?
அம்மா, அப்பா சமையல்.
அப்பா சமையலு இல்லைன்னா துப்பிடுடா, வேணும்னு முழுங்கிடாத.
அம்மா சும்மா சொல்லக்கூடாதுமா, அப்பா சமையல் சூப்பர். இதுக்கு முன்னாடி என் வாழ்நாள இப்படி ஒரு மீன் குழம்பு நான் சாப்பிட்டதே இல்ல.
என்ன அந்த அளவுக்கா என் புருஷன் செஞ்சிருக்கிறது?
இப்ப அவன் சாப்பிட்டுட்டு சொன்னான்ல, அதே மாதிரி நீ சாப்பிட்டுட்டு சொல்லிட்டு என் குந்தாணி.
ஆத்தி யோ, நிஜமாயா என் மாமியார் சமைக்கிற மாதிரி அப்படியே அதே கைப்பக்குவம் அவ்வளோ ருசியா இருக்கு.
ஆ எப்படி நாங்கெல்லாம் சமைச்சோம்னா அப்படி இருக்கும். இவளும் தான் மீன் குழம்பு பாக்குறாளா? மீன் குழம்பு.
இனிமே நீ தான் இவ்வளோ ருசியா மீன் குழம்பு வைக்கிறல்ல, நீயே மீன் குழம்பு வச்சிரு.
லைலா, லைலாமா, லைலா, லைலா, எங்க போன லைலா?
என்ன லைலா லைலா லைலான்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க? என்ன வீட்டுக்குள்ள தானே இருக்கா?
வீட்டுக்குள்ள இருக்காளா? ஏண்டி புள்ள எங்கிட்டு போனான்னு கூட தெரியல. ரூம்ல எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டேன், எங்கடி போனா?
உள்ளதான் இருந்தா, ஏன் பார்க்கலையா?
உள்ள இருக்கா வாயில. எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டு புள்ளைய காணா. வீட்டுல புள்ள இல்லாம இருக்குது, எங்கடி போய் தொலைஞ்ச நீ?
ஏங்க அவ இங்க தாங்க இருந்தா. சமயக்கட்டுக்குள்ள வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அவ இங்க தான் இருந்தா, எங்கேயும் போயிருக்க மாட்டா. நல்லா பாருங்க. உங்களுக்கெல்லாம் பகல்ல பன்னிக்குட்டி தெரியாது, ராத்திரில என்ன எரும மழை தெரிய போது? லைட்டை போட்டு பாருங்க.
அடியே, நான் என்ன பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? புள்ளைய காணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மாப்பிள்ளை தம்பி வேற நம்மள நம்பி விட்டுட்டு போயிருக்காங்க. அவ சரியான எமகாதிக்கு, அவ எந்த நேரத்துல என்ன பண்ணுவான்னு ஒண்ணும் புரியாது. நமக்கு டிமி கொடுத்துட்டு எங்கிட்ட போய் தொலைஞ்சிட்டாளாடி. அவங்க குடும்பத்துக்கு நம்ம எதுவும் சொல்ல முடியாத அளவுக்கு ஆகி போயிடும்.